Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான தை மாதம். இந்த தை மாதம் அப்படின்னே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்முடைய முன்னோர்கள், அதே போல் இப்போ உள்ள நம்மளுடைய பேரண்ட்ஸில் பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ தான் கஷ்டம் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதப்பா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த தை மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்களை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நம்மளுடைய விவசாயிகளுக்கும் தை மாதம் ஒரு சிறப்பை மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போல தான் பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு பொன்னான மாதம்தான் தை மாதம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தை மாதம் நம்மளுடைய ஆங்கில தேதிக்கு, ஆங்கில மாதத்துக்கு எந்த டேட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வியாழக்கிழமை. ஓகேவா, அண்டர்லைன் பண்ணுறேன், வியாழக்கிழமை பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் வியாழக்கிழமை வரையும் நம்மளுடைய த தை மாதம் முழுமையாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. ஏன்னா ஒரு மாதம் தொடங்கும் கிழமையும் அதே மாதம் முடியும் கிழமைங்கிறது ஒரு அதிசயம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை இது வருது அப்படிங்கிறது என்னுடைய செயல்பாடு, ஐ மீன் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு இந்த வருடத்தில் இந்த தமிழ் மாதத்தில் தை மாதத்தில் ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, நட்சத்திரமும், அதாவது வியாழக்கிழமை பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தின் முடிவு நாளான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அப்போ இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கும்போது, பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே நம்ம எப்பவுமே தமிழ் மாதம் அப்படின்னு சொன்னோடனே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த வட்டம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா சூரியன், குரு, புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய மிகப்பெரிய ஆளுமை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இருக்க போகுது. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசிக்கான எதிர்கால தை மாத பலனை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மை என்ன? உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளில் உள்ள தடைகள் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகுதுன்னா விலக போகுது. சார் பாசிட்டிவாகவே சொல்கிறீங்க, உண்மையிலே பாசிட்டிவாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி வைக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் அமர்ந்து உங்களுடைய ஒவ்வொரு விதமான தன்மைகளில் உள்ள தடைகள் எல்லாமே உறுதியாக விலக்கி கொடுப்பார், மாற்றத்தை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியுடன் இணைந்து இந்த மாதத்தை அவர் தொடங்குறாரு. ஸோ ராசியின் அதிபதியான புதனுடைய ஆதிக்கம் இந்த மாதம் சூப்பராக இருக்குது. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் டிஸ்டர்ப் ஆனீங்களோ, எந்தெந்த இடத்துலலாம் உங்களை நிராகரித்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ, அதாவது பொதுவாகவே கன்னிராசிக்கு ஒரு பொதுவான குணம் என்னென்னா நடிக்க தெரியாது. ஓகேவா? நடிக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. நடிமா, நடிங்க சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சார் ரியலாக இருக்கேன், என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் ரியலாக இருந்துட்டு போகிறேன், யாருக்காகவும் நான் நடிக்க மாட்டேன் சார். ஏன்னா என்னை நடித்து எத்தனை பேர் ஏமாற்றுனாங்க, என்னை பாசமாக அன்பாக உண்மையாக இருக்கிற மாதிரி என்னை எவ்வளோ தூரம் என்னை நம்ப வச்சு ஏமாற்றுனாங்க, அதோட வலியும் வேதனையும் எனக்கு தெரியும். ஏன்னா நான் அதில் துடிச்சிருக்கேன். ஸோ அப்போ இன்னொருத்தவங்கள இதே மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு என்னால் ஏமாற்ற முடியாதுங்கிற ஒரு ஒரு தாரக மந்திரத்தை எப்பொழுதுமே பயன்படுத்தக்கூடிய ராசியில் முதன்மையான ராசி நீங்கள் தான். ஏன்னா இங்கே சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாரு, வலு இழக்கிறாரு, புதன் ஆளுமை பெறுகிறார். நீங்கள் உங்களுடைய முழு சிந்தனையுமே தான், உங்கள் தாட் இப்படி தான் இருக்கும். அப்போ ஏ மற்றவங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களுக்கு தான் அதிகமாக ஏமாற்றங்களை கொடுக்குறாங்க. அதுவும் அன்பு, பாசம், உயிர் அப்படின்னு சொல்லி ஏ டேஸ் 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 அப்படின்னு சொல்லி உங்களை அப்படியே ஒரு வலையை விரித்து என்ன பண்ணுறாங்க, லாக் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்கள்ல, அவங்க அத்தனை பேருக்கும் சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகுது. அதெல்லாம் அதே போல் காதலால் ஏமாற்றப்பட்டேன், காதலியால் ஏமாற்றப்பட்டேன், காதலனால் ஏமாற்றப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய தன்மையில் அதிகமாக சொல்லக்கூடிய நபர்கள் நம்முடைய கன்னிராசிக்காரங்க தான். ஆட்டோமேட்டிக்காக போய் லாக் ஆயிடுவீங்க. ஒரு நாலு வார்த்தை, ஒரு அஞ்சு வார்த்தை உங்கள்கிட்ட வந்து ஒரு அன்பாக பேசி பாசமாக பேசுனாங்கன்னா, ஓ நம்மகிட்ட உண்மையிலே இவங்க பாசம் வச்சுருக்காங்களோ, உண்மையிலே நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்னு உங்கள் மனசு என்ன பண்ணும், பட்டுன்னு அந்த வைப்ரேஷனை ஒரு எதிர்பாலினத்தவன்கிட்ட கொடுத்துரும். ஆனால் அந்த கொடுத்த தன்மை தான் இப்போ நீங்கள் ஒரு நூறு சதவீதம் உங்கள் ஃபோனில் சார்ஜ் வச்சுருந்தா பக்கத்தில் உள்ளவங்க உங்கள் ஃபோனில் ஹாட்ஸ்பாட்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ண என்ன ஆகும், உங்கள் ஃபோன்லேயும் சார்ஜ் இறங்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் உங்களுடைய அவங்களுடைய தேவைகள் எல்லாமே உங்கள்கிட்ட வந்து எடுத்து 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 அவங்க உங்களுடைய எனர்ஜி பவரை இறக்கிட்டு ஸோ அவங்க வின் ஆகிடுறாங்க. ஸோ இதெல்லாம் மாறும், மாறக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு. உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். அதே போல் கணவன் மூலமாக நிறைய சிக்கல்களை, நிறைய பிரச்சனைகளை, நிறைய போராட்டங்களை, தன்னுடைய கணவர் எப்போ நம்மளை புரிஞ்சுக்கிடுவார், நம்ம கணவர் எப்போ நம்ம மேலே பாசம் காட்டுவார்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆழ் மனசுக்குள்ள எண்ணத்துடன் வெளியே அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறேன்னா புன்னகையுடன் வாழக்கூடிய, மனசுக்குள்ளே அவ்வளோ போராட்டத்துடன் வாழக்கூடிய நம்முடைய கன்னி ராசி சகோதரிகளுக்கு உறுதியாக உங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கணவர் இந்த மாதம் புரிந்து கொள்வார். நிறைய எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும். இது வந்து உங்களுடைய பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். நட்புகள் மூலமாகவும் ஏமாந்தது நீங்கள் தான். என் நண்பன்டா என் நண்பன்டான்னு சொல்லி சொல்லியே உங்களை போட்டு அம்மிக்கு எடுத்துருப்பாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து வச்ச பணத்தை ஈஸியாக உங்கள்கிட்ட அன்புங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி, பாசங்கிற வார்த்தையை சொல்லி புடிங்கிட்டு போன நண்பர்கள் தான் அதிகம். உங்களுடைய வேர்வையும் உங்களுடைய ரத்தத்தையும் கஷ்டப்பட்டு நீங்கள் செஞ்ச உழைப்பு தான் உங்களுடைய உழைப்பு. ஆனால் அது இஷ்டப்பட்டு போகல, ஏமாற்றப்பட்டு போனதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் என்ன பண்ண போகுது, மாறப்போகுது. அதே போல் இந்த மாதத்தில் அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. ஒன்று புதுசாக வண்டி வாங்குவீங்க, இல்லை ஒரு வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுப்பீங்க, அல்லது சொந்தமாக ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். அதே போல் சொந்தமாக தொழில் செய்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் தொழிலில் ஒரு அங்கீகாரம் வேணும், தொழிலில் ஒரு வெற்றி வேணும்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய அங்கீகாரம் உண்டு. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு உயர் பதவி உயர்வு உண்டு. உங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கு மேல் அதிகாரி மூலமாக பாராட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் வாய்ப்பை கொடுக்குது. அதே போல் அரசாங்கம் மூலமாக ஏதாவது நன்மை கிடைக்கும். ஏதாவது ஸ்கீம், அரசாங்க ஸ்கீம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அம்மா வழி உறவுகள் மூலமாக, அதே போல் அம்மாவோடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உள்ள பிரச்சனை சரியாக போகுது. அம்மா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அம்மா உறவுகள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு ஏதாவது வெளியூர், வெளி மாநிலங்கள் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு நீங்கள் தனிப்பட்ட முறையில் பயணம் செய்யக்கூடிய தன்மையெல்லாம் கிரகங்கள் கொடுக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதத்தில் கன்னிராசி அன்பர்கள் தொலைதூர பயணங்கள் என்று சொல்லக்கூடிய வெளிநாடு பயணங்கள், ஓகேவா, செல்வதற்கான பாக்கியம் கிரகங்கள் கொடுக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் அவ்வளோ அற்புதம். வேகம் அதிகரிக்கும், சுறுசுறுப்பு அதிகரிக்கும், திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரி, இப்போ இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு நல்ல தேவையானதாக என்ன சொன்னால், முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சு, க கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலங்கிற பாட்டுக்கு தகுந்தவாறு தான் உங்களுடைய வருமானத்துடைய தன்மையும் உங்களுடைய செலவோட தன்மையும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, உங்களுக்கு காசு வருமானம் கட்டாயமாக வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், தேவையான விஷயத்துக்கு மட்டும் செலவழிச்சிட்டு மீதி வந்து சேமிப்புக்கு எடுத்து வைக்கணும். அதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். புதிய முயற்சிகள், புதிய செயல்பாடுகள் ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக முயற்சி எடுங்க, அவசரப்பட வேண்டாம். ஓகேவா? யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். கரெக்டான ஃபாலோப்பில் இருந்தால் வெற்றி உண்டு. இந்த தை மாதத்தில் நம்முடைய மிதுன ராசி அன்பர்கள் செய்தது போல் நம்முடைய கன்னிராசி அன்பர்களுமே நம்முடைய மூன்றாம் பாலினத்தவர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய திரு நங்கைகள் நம்பிகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு உதவி செய்யணும். ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சளவு அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு காலணிகள், அவங்களுக்கு ஆடைகள், இதெல்லாம் வந்து நீங்கள் மனசார செஞ்சு பாருங்கள். அவங்களுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா இந்த துரோகிகள், இந்த தொல்லைகள், இந்த பிரச்சனை எல்லாமே என்ன ஆகும், உங்களை விட்டு ஓடி போயிடும்.
ஓகேவா? ஸோ கவலையே பட தேவையில்ல. அதனால் அவங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன பண்ணணும், மனசார அன்பை காட்டணும், மனசார அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்கள வந்து ஒரு என்ன சொல்கிற கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு காட்டுற அன்பு உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியே கொடுக்கின்ற ஒரு ஆசீர்வாதமாக உறுதியாக எடுத்துக்கலாம். வெற்றி என்பது நம்முடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் முதல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கு உகந்தவாறு உங்கள் லைஃப் சிறப்பாக இருக்கும். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய மேலான ஆதரவு எனக்கு எப்போதுமே வேணும். எல்லா நாடுகளிலிருந்து எல்லா ஊர்களிலிருந்தும் மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஆதரவை கொடுத்துக்கிருக்கீங்க. ஸோ இந்த தை மாதத்துடைய மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, மறக்காமல் தை அமாவாசை பௌர்ணமி நாள்களில் உங்களுடைய முன்னோர்களுக்குரிய அற்புதமான விஷயங்கள், தான தர்ப்பணங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக செஞ்சுருங்க. அதே போல் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. நீங்கள் இந்த தை மாதத்தில் ஆரம்பிக்கின்ற தான உதவிகள் உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை விதமான தடைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டாயமாக உங்களுக்கு மு முன்பதிவு செய்தவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.